எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
அது வந்து எதிர்பார்த்ததா, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது சட்டமன்ற தீர்மானத்தில் நிறைவேற்றி நிறைவேற்றி அதை அமைச்சிருக்கிறோம்.
இந்த மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும். இன்றைக்கு கரூர் கம்பெனி மிகப்பெரிய அளவுக்கு தமிழகம் முழுவதுமே அரசுக்கு வரக்கூடிய வருவாயை முழுவதுமாக தடுத்து தங்களுடைய சொந்த நலனுக்காக அவர்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உரிமம் இல்லாத பார்களை எல்லாம் நடத்தி வந்திருக்கிறார்கள். நம்முடைய அன்பிற்கினிய செந்தில் பாலாஜியினுடைய கருணையினால். செந்தில் பாலாஜியை நேரடியாக நான் குற்றம் சொல்லவில்லை. ஏனென்றால் நீங்கள் நினைக்கிறீர்கள் செந்தில் பாலாஜி இவ்வளவு தவறு செய்து விட்டாரா என்று. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு செந்தில் பாலாஜி தானா இருக்கிறார்? திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் உள்ளவர்களில் செந்தில் பாலாஜி மட்டும்தான் குற்றவாளி, மற்றவர்களெல்லாம் தேவமைந்தர்களா, உத்தமர்களா? தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், எப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் வந்து அமர்ந்தாலும் ஒரு நாள் கூட ஊழல் செய்யாமல் அவர்களால் உட்கார்ந்திருக்கவே முடியாது. இதை நான் அப்பொழுதே ஜூனியர் விகடனில் எழுதியிருக்கிறேன், எங்கே போகிறோம் நாம் என்று. ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் சாகும் வரை மறையாது என்பது போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களிடம் இருந்து நீங்கள் ஊழல் இல்லாத ஒரு நிலையை பார்க்கவே முடியாது. நீங்கள் எத்தனையோ இடங்களில் ரெய்டு நடக்கிறது. ஜெயலலிதாவை கைது செய்யவில்லையா? சசிகலாவை கைது செய்யவில்லையா? அப்படி கைது செய்ய பொழுது அதிமுகவில் பல்லாயிரக்கணக்கில் தொண்டர்கள் இல்லையா? அப்படி பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களை திரட்டி நிறுத்தி ஜெயலலிதா கைது செய்கிற பொழுது ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி இருக்க முடியுமே? சசிகலாவை கைது செய்கிற பொழுது ஒரு கலவரத்தை உருவாக்க முடியுமே? எந்த இடத்தில் எந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டாலும் கலவரங்கள் நிகழ்ந்தது கிடையாது. ஆனால் கலைஞர் கருணாநிதி கைது செய்யப்படுகிறார். அப்பொழுது திட்டமிட்டு வேக வேகமாக தொண்டர்களை திரட்டுவதற்கு அவர்கள் முனைகிறார்கள். இவர்கள் இப்படி திரட்டுவார்கள் என்று தெரிந்துதான் அந்த அம்மையார் நள்ளிரவில் அவரை கைது செய்வதற்கான முடிவை எடுத்தார். நண்பர்களே, நான் அதை கைது செய்தது சரியா தவறா என்ற பிரச்சனைக்கு போகவில்லை. நீங்கள் உத்தமர்கள் என்றால், உங்களிடம் கருப்பு பணம் இல்லை என்றால், நீங்கள் கள்ளப்பணத்தை கைவசம் வைத்திருக்கவில்லை என்றால் எதற்காக அஞ்சுகிறீர்கள்? ஆர் எஸ் பாரதி என்கிற ஒரு மனிதர் பேட்டி கொடுக்கிற பொழுதெல்லாம் எவ்வளவோ விஷயங்களை இந்த திமுக பார்த்திருக்கிறது. நீங்கள் எமர்ஜென்சியில் எப்படியெல்லாம் அதை சந்தித்தீர்கள் என்பதை நான் சாட்சியாக இருந்து பார்த்திருக்கிறேன். உங்கள் வீரம் என்ன என்று எங்களுக்கு தெரியும்.
நீங்கள் வெறுமனே பேச்சில் வீரத்தை வளர்ப்பவர்களை தவிர செயலில் வீரத்திற்கும் உங்களுக்கும் எந்த விதமான ஒற்றுமையும் கிடையாது. ஒரு ரெய்டு நடக்கிறது. அப்படி ரெய்டு நடக்கிறது என்றால் உடனடியாக நீங்கள் வெளியே இருந்து எகிரி குதித்து விட்டார்கள், உள்ளே போய் கதவை தட்டினார்கள், பெண்கள் இருக்கிற இடத்தில் நுழைந்தார்கள் என்றால் ரெய்டு என்றால் அப்படித்தான் நடக்கும். எந்த ஒரு பொருளும் இல்லை என்றால் நீங்கள் தெளிவாகவே அவர்களை வாருங்கள், ஐயா வாருங்கள், காஃபி குடிக்கிறீர்களா, காலை சிற்றுண்டி அருந்துகிறீர்களா, உங்களுக்கு என்ன வேண்டும், எல்லா இடங்களையும் திறந்து வைக்கிறோம், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சென்று பாருங்கள் என்று சொன்னால் நீங்கள் உத்தமர்கள். ஆனால் நீங்கள் ஆட்களை திரட்டி அடிக்கிறீர்கள், அதிகாரிகளை அடிக்கிறீர்கள், அதிகாரிகளை மிரட்டுகிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது ஆட்சி நாற்காலியில் வந்து அமர்ந்தாலும் காவல்துறையை அவர்கள் கடுகளவும் மதிப்பது கிடையாது. முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்களாலே தான். எனவே இந்த ஆட்சி மறுபடியும் தொடர்ந்து நீடிக்க வேண்டுமா என்று நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இவர்கள் நிச்சயமாக இந்த மதுக்கடைகளை மூட மாட்டார்கள். ஐநூறு ஐநூறு கடையாக மூடுவது என்று ஒரு போலித்தனமாக அவர்கள் எதையாவது நடித்து உங்களிடம் ஏமாற்றுவார்களே தவிர அவர்கள் நிச்சயமாக ஐநூறு கடையை இங்கே மூடுவார்கள், அங்கே திறப்பார்கள். இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட பார்கள், அந்த பார்களில் இரண்டு ஆண்டுகள் வந்த வருவாய் எங்கே போனது என்ற ஒரு கேள்விக்கு செந்தில் பாலாஜி பதில் சொல்ல வேண்டும். அவரை வைத்துக் கொண்டிருக்கின்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு விளக்கம் தர வேண்டும். இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட பார்கள் எந்த உரிமமும் பெறாமல், ஒரு காசு கூட அரசுக்கு வருவாயாக வந்து சேராமல் தனியார்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்றால் கொள்ளையடித்த பணம் எத்தனை கோடி? அப்படி கொள்ளையடித்த பணம் எங்கே சென்றது? யாருக்கு அது பங்காக போய் நின்றது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் வெள்ளையர் ஆட்சியில் அடிமை இந்தியாவாக இருந்த பொழுதே ராஜாஜி சென்னை மாகாணத்தின் பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றதும் மதுவிலக்கை கொண்டு வந்தார். முதலில் சேலம் மாவட்டத்திலேதான் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தினார். அன்றைக்கு சேலம் மாவட்டத்தின் கலெக்டராக இருந்தவர் டிக்சன் என்பவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் சேலம் மாவட்டத்தில் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தி மெல்ல தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டில் ராஜாஜி தன்னுடைய ஆட்சியினுடைய நிதிநிலை அறிக்கையை சட்டமன்றத்திலே சமர்ப்பித்தார். அந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிற பொழுது ராஜாஜி தெளிவாக சொன்னார், மதுவை குடிப்பதனாலே இந்த தமிழ்நாட்டில் எந்தெந்த மக்கள் எவ்வளவு இழப்புகளுக்கு ஆளாகிறார்கள், இந்த மதுவிலக்கை கொண்டு வந்திருப்பதனாலே இன்றைக்கு ஏழையும் பாழையும் எந்த அளவுக்கு தங்கள் வாழ்வில் வளர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சரியான சான்றை இந்த சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி சேலம் மாவட்டத்தின் ஆட்சியராக இருந்த டிக்சன் அவர்கள் இவருக்கு அனுப்பி வைத்த அறிக்கையை அவர் படித்தார். அந்த அறிக்கையில் அவர் தெளிவாக சொல்கிறார். யார்? டிக்சன் என்கிற வெள்ளைக்காரர். அவர் சொல்கிறார், நீங்கள் மதுவிலக்கை இங்கே கொண்டு வந்த பொழுது அது பூரண வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் எங்களுக்கே இருந்தது. இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று நாங்கள் யோசித்தோம். ஆனால் உங்களுடைய நேரிய தலைமையின் கீழே இங்கே மதுவிலக்கை பூரணமாக நடைமுறைப்படுத்திய நான்கு மாதங்களுக்குள்ளேயே ஏழை மக்களுடைய வருவாய் உயர்ந்திருக்கிறது, வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது, முன்பை விட ஐந்து மடங்கு அதிக நலத்தோடும் வளத்தோடும் மக்கள் வாழ்கிறார்கள் என்று டிக்சன் அவர்கள் அனுப்பி வைத்த அறிக்கையை ராஜாஜி அவர்கள் வாசித்தார். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், வெள்ளைக்காரர்களுடைய வாழ்க்கையில் மது அருந்துவது என்பது ஒரு அங்கம், தவிர்க்க முடியாத ஒரு கலாச்சார அங்கம். ஆனால் இந்தியாவில் இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கிய மூவரில் முதன்மையானவரான ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன், அந்த ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன் பதிவு செய்ததை உங்கள் சிந்தனைக்கு நான் வைக்கிறேன். அவன் சொல்கிறான், மதுவின் மூலமாக ஒரு அரசு பெறக்கூடிய வருவாய் என்பது பாவத்தின் சம்பளம் என்கிறான். வேஜஸ் ஆஃப் சின் என்கிறான். பாவத்தின் சம்பளம். ஒரு அரசு வருவாயை ஈட்டுவதற்காக மதுக்கடைகளை திறந்து அந்த மது வருவாய் ஒரு ரூபாய் வந்தால் அந்த மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து இந்த அரசு மக்களை விடுவிப்பதற்கு இரண்டு ரூபாய் செலவழிக்க வேண்டும் என்றான்.
இந்த ஸ்டாலின் எல்லாம் ஒரு ஆளு நம்ம தலையெழுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆள்றாரு. நீங்களே சொல்லுங்க, கோர்ட்டு சொல்றபடி அமைச்சரவை மாத்தி ஆட்சி நடத்துறதுக்கு எதுக்கு ஒரு முதல்வர், எதுக்கு ஒரு துணை முதல்வர்? ராஜினாமா பண்ணிட்டு ஆட்சியை கலைச்சிட்டு போக வேண்டியது தானே. இதுல ஸ்டாலின் சட்டசபையில பேசுறாரு. இது வரைக்கும் நீங்க பார்த்தது Dravida model part one, two point O லோடிங்னு. ஐயா சாமி, இது வரைக்கும் நீங்க புடுங்கினது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான். இதுக்கு மேல புடுங்கிறதுக்கு மக்கள் கிட்ட ஒண்ணும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உண்மையிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்க கட்சி லோடிங்கா இல்ல ஊரை விட்டே ஓடிங்கான்னு. ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தெருக்கு தெரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் தினம் தினம் நடந்தா அதுக்கு பேர் காட்டாட்சி. அப்படிப்பட்ட காட்டாட்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்குது.
இதுல ஸ்டாலினே சட்டசபையில பெருமை பீத்திக்கிறாரு. மூணு வருஷத்துல நாங்க ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தோன்னு. அவர் தெரிஞ்சுதான் பேசுறாரா, தெரியாம பேசுறாரா, இல்ல துண்டு சீட்டுல எழுதி கொடுத்தவன் தான் தப்பா எழுதி கொடுத்துட்டானான்னு தெரியல. மூணு வருஷத்துல ஒரு லட்சம் போராட்டம் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நடக்குதுன்னா அங்கேயே தெரியுது இல்ல உங்களோட ஆட்சி லட்சணம். இது விடியல் ஆட்சியா இல்ல விளங்காத ஆட்சியா? இத கூட தெரியாம அவர் பேசுறாரு. மேய்க்கிறது என்னமோ எருமை, அதுல இவருக்கு ஒரு பெருமை. மக்கள் போராட்டத்துக்கு நடுவுல ஆட்சியை நடத்திட்டு இந்த ஸ்டாலின் வேற சொல்றாரு, அடுத்த தேர்தல்ல நாங்க இருநூறு வாங்குவோன்னு. சேகர் பாபு நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு வாங்குவோன்றாரு. பேசுறதுக்கு என்ன வாய் இருந்தா போதும், ஆனா செய்ய ஜெயிக்கிறதுக்கு சாதனைகள் இருக்கணும்ல. நாங்க அதிமுக காரங்க, நாங்க நெஞ்ச நிமித்துக்கிட்டு தைரியமா ஓட்டு கேட்போம், அம்மாவோட ஆட்சி தருவோம்னு ஓட்டு கேட்போம். அண்ணன் அண்ணன் எடப்பாடியார முதல்வராக்கி ஆட்சி நடத்துவோம்னு சொல்லி ஓட்டு கேட்போம். புரட்சி தலைவர் வழியில ஆட்சி நடத்துவோம், மக்கள் ஆட்சி நடத்துவோம்னு சொல்லி ஓட்டு கேட்போம். திமுக காரங்க என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்க? கருணாநிதி ஆட்சி தருவோம்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்களா? சமாதியில இருந்து எழுந்து கருணாநிதியை வேணாண்டா வேணாண்டான்னு பதறுவாரு. அந்த நிலைமையில ஓடிக்கிட்டு இருக்கா அவங்க கதை. கருணாநிதி பேர் சொல்லி ஓட்டு வாங்க முடியாது. எங்க ஸ்டாலின் மாதிரி ஆட்சி நடத்துவோம்னு சொல்லி ஓட்டு கேளுங்க, ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாங்க, ஒரே சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாங்க. இப்போ திமுக காரனுக்கு நிறைய நல்லா தெரிஞ்சிருச்சு, கருணாநிதி பேரோ ஸ்டாலின் பேரோ பயன்படுத்த முடியாதுன்னு. அதனால புதுசா ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க, Dravida model two point O. அது ஓ இல்ல சார், ஜீரோ ஜீரோ. அந்த ஜீரோ பத்து மாசத்துல நீங்க பாப்பீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல உண்மையிலேயே ஒரு காட்டாட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. மக்களை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை, மக்களோட பாதுகாப்பு பத்தி கவலை இல்லை, முக்கியமா பெண்கள் பாதுகாப்பு பத்தி கவலையே இல்லை திமுக காரங்க. ஏன்னா திமுக எப்பவுமே பெண்கள் எதிரான கட்சி, பெண்களுக்கு எதிரி கட்சி அது. அவனுக்கு பெண்ணோட அருமையும் தெரியாது, பெண்மையும் தெரியாது. உண்மையில இந்த திமுக ஆட்சி காலத்துல பெண்களோட நிலைமை என்னன்னு நான் பத்து வரியில சொல்றேன், நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன். இதை நான் ஏன் தெரியுமா உங்களுக்கு புரிய வைக்க பாக்குறேன்? ஏன்னா இன்னைக்கு இந்த ஸ்டாலின் ஆட்சியில உட்கார்ந்துகிட்டு இருக்காருன்னா அது தமிழ்நாட்டு பெண்கள் போட்ட பிச்சை. தமிழ்நாட்டு பெண்கள் இல்லைன்னா இன்னைக்கு இவங்களோட ஆட்சி இல்லை. ஆனா பெண்களுக்கு மதிப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பத்து வயசு குழந்தை ரோட்ல நடக்க முடியல, பல்லு போன பாட்டி கூட வீட்டு வாசல்ல தூங்க முடியல, காலேஜுக்கு போற பொண்ண கஞ்சா போதையில வெட்டுறா, ஆபீஸ்க்கு போற பொண்ண குடி போதையில குத்துறா, தினம் தினம் பிடிக்கிறாங்க பத்து கேஸ் போக்சோல. ஆனா விடியல் ஆட்சின்னு விளம்பரம் தர டிவி டாக் ஷோல. பெத்த பொட்ட புள்ள வீடு திரும்புமான்னு பயம் இருக்கு நம்மளுக்கு. ஆனா வெக்கம் இல்லாம விளம்பரம் தராங்க. அதுதான் திராவிட மாடல் அவங்களுக்கு. ஷேர் ஆட்டோல போனா கூட பாதுகாப்பு இல்ல, யூனிவர்சிட்டியில படிச்சா கூட பாலியல் தொல்லை, எஃப்ஐஆர் கசிஞ்சது எப்படின்னு இன்னும் கூட தெரியல, யார் அந்த சாரன்னு கடைசி வரைக்கும் தெரியல. அப்பவே பிறந்த குழந்தைய கூட அசிங்கப்படுத்துறான், இறந்த பணத்தை கூட கலங்கப்படுத்துறான். பொம்மை முதல்வர் தலைமையில இன்னைக்கு ஒரு பொறுக்கி ஆட்சி தான் நடக்குது. தமிழ்நாட்டு பெண்களோட மானத்தை மசுறு மாதிரி நினைக்குது. தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும், யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தமிழ்நாட்டு பெண்கள் எவ்வளவு பாதுகாப்பா இருந்தீங்க, எவ்வளவு பெருமையா வாழ்ந்துட்டு இருந்தீங்க. தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல வாழ்ற பெண்களுக்கு நம்ம அம்மா புரட்சி தலைவி எத்தனை சிறப்பான திட்டங்களை உங்களுக்காக தீட்டி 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 தந்தாங்க. தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவித்தொகை தந்தம் தந்தாங்க, கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவி தந்தாங்க, கைம் பெண்களுக்கு நிதி உதவி தந்தாங்க, கர்ப்பிணி பெண்களுக்கு விடுமுறை தந்தாங்க, பெண்களுக்காக பெண் போலீஸ் ஸ்டேஷன் அமைச்சாங்க, பெண் கமாண்டோ படையை கொண்டு வந்தாங்க, பெண் குழந்தையா பிறந்தாலே சிறப்பு திட்டங்களை கொடுத்தவங்க நம்ம தங்கத்தாய் புரட்சி தலைவி அவர்கள். தமிழ்நாட்டு பெண்களை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மாணவர்களையும் முதியவர்களையும் மீனவர்களையும் பார்த்து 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 ஒவ்வொருத்தங்களுக்கும் அத்தனை பாதுகாப்புகளையும் அத்தனை சலுகைகளையும் தந்தாங்க. முதியவர்களுக்கு பென்ஷன் தந்தாங்க, மீனவர்களுக்கு நிதி உதவி தந்தாங்க, மாணவர்களுக்கு மடிக்கணினி தந்தாங்க, சைக்கிள் தந்தாங்க. தமிழ்நாட்டுல ஜாதி சண்டை, மத சண்டை, இன சண்டை, மொழி சண்டை வராம தமிழ்நாட்டை அமைதி பூங்காவா வச்சிருந்தாங்க. மத வேறுபாடு பார்க்காம ஹஜ் யாத்திரைக்கு நிதி உதவுனவங்க அம்மா, ஜெருசலம் யாத்திரைக்கு உதவுனவங்க அம்மா, அத்தனை கோவில்லையும் அன்னதான திட்டம் கொண்டு வந்தவங்க அம்மா. அம்மா வழியில ஆட்சி செஞ்ச நம்ம அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒன்னும் கம்மியா நினைக்காதீங்க. அண்ணனோட ஆட்சி காலத்துல எத்தனை புயல், எத்தனை சூறாவளி, எத்தனை வெள்ளம் வந்தது, எவ்வளவு கடுமையான கஷ்டங்கள் வந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு சென்னையில கடுமையான வறட்சி வந்த போதும் கடன் வாங்காம, லட்சக்கணக்கில் கடன் வாங்காம, மத்திய அரசாங்கத்தை கை காட்டாம, உலக வங்கி கிட்ட கை நீட்டாம, மக்களுக்கு எந்த சுமையும் தெரியாம உங்களுக்கு நிதி உதவி கொடுத்து, பொருள் கொடுத்து உதவி அம்மா போல பார்த்துக்கிட்டவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவர் செஞ்ச மகத்தான ஆட்சியில மகுடம் வச்சது எது தெரியுமா? கொடிய கரோனா காலத்துல ஆறு மாச காலம் டாஸ்மாக மூடியே வச்சிருந்தாரு. அதிக வருமானம் தர்ற துறை இல்லாமலே மக்களுக்கு எந்த சுமையும் தெரியாத அளவுக்கு நல்லாட்சி தந்தாரு. ஆனா இந்த திருட்டு திமுக என்ன செஞ்சாங்க? திமுக எப்படியோ திட்டங்களை தீட்ட தெரியாது. நாங்க தீட்டின திட்டங்களை நடைமுறைப்படுத்த தெரியுமா? எல்லா திட்டங்களையும் நிப்பாட்டிட்டு என்னத்துக்கு இவங்க வந்து நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க? ஆட்சி செய்ய தெரியாதவங்களுக்கு எதுக்கு ஆட்சி? தூக்கி போட வேண்டாமா நீங்க?